பட்டதாரி ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இதற்கெல்லாம் தூண்டுகோலாக விளங்கும் அருட்சகோதரர்கள், தாளாளர், தலைமை ஆசிரியர் மற்றும் அருட்சகோதரர்கள் அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கின்றேன்.
போதையில் தடுமாறும் தமிழகம். விடலை பருவத்தை எட்டும் சிறுவனின் வாயில் விஸ்கி வாசனை வீசுது. பள்ளி பருவத்தை எட்டும் சிறுவன் மதுவில் மடிந்து போனது. புகைக்க புகைக்க வாழ்வு உன்னை பகைக்கிறது. புகையை உள்ளே இழுக்க இழுக்க இறப்பு சீக்கிரமாய் உன்னை அழைக்கிறது. புகைக்க புகைக்க வாழ்வு உன்னை பகைக்கிறது. புகையை உள்ளே இழுக்க இழுக்க இறப்பு சீக்கிரமாய் உன்னை அழைக்கிறது. மது ஒரு உணவல்ல, போதைப் பொருள். மதுவினால் பல குடும்பங்கள் அழிந்தன என்பதனை நாம் அறிவோம்.
அந்த சந்தோஷமே எத்தனை நாள் சொல்லடா, அவன் தலையெழுத்தை இஷ்டம் போல செல்லடா என அந்த பாட்டுக்கு இணங்க மக்கள் குடித்துவிட்டு இளம் வயதிலே இறந்து விடுகிறார்கள். அதனால் அந்த குடும்பம் வறுமையில் வாடி வதங்குகிறது. குடியினால் தமிழகமே தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அரசு மது கடைகளை மூடிவிட்டு மக்கள்.
கவிதை என்பது கலையின் உச்சம். கவிதை கவிஞனது உள்மனதில் உணர்ச்சி உத்வேகத்தை பொறுத்து அமைகிறது. பாரதியாய், பாரதிதாசனாய்,
மரம் வைத்து பழகு. விண்ணிலிருந்து தரையிறங்கும் மழை நீரை கடல் நீருடன் கைகோர்க்க வைக்காதே. வானம் தந்திடும் மழை நீரை நீயும் சேமிக்க திட்டமிடு. அதற்கேற்ப கட்டமைப்பையும் இன்றே செய்திடு. நீரின்றி அமையாது உலகு என்பதை நீயும் உணர்ந்திடு. மழை கொணரும் இயற்கையை என்றெல்லாம் போற்றி காத்திடு. அளவாய் வரும்போது அமுதத்துளி, அளவின்றி வரும்போது அதுவே விழித்துளி, அறவே வராத போது வர வைக்கும் கண்ணீர் துளி. மொத்தத்தில் இதுவே மண்ணின் உயிர் துளி. சித்தத்தில் உறுதி கொண்டு
குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாய் இவரை ராசா என்று அன்புடன் அழைப்பார். இயற்பெயர் நாளடைவில் காமராசர் ஆனது. ஆரம்பகால கல்வி மற்றும் வாழ்க்கை. காமராஜர் தனது ஆரம்ப கல்வியை தனது ஊரிலேயே தொடங்கினார். 1908ஆம் ஆண்டில் ஏனாதி நாராயண வித்யாசாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர்
இன்றியமையாததாய் விளங்குகிறது. இத்தகைய நீரானது பூமிக்கு பல வகையில் கிடைத்தாலும் மழை மூலம் கிடைக்கப்பெறுகின்ற நீரே மனிதர்களின் பெரும்பாலான தேவைகளை பூர்த்தி செய்கின்றது. ஆகவே இத்தகைய மழை நீரை சேமித்து சிக்கனமாக பயன்படுத்துவது நமது தலையாய கடமையாகும். மழை நீரின் முக்கியத்துவம். பொதுவாக மழை நீரின் முக்கியத்துவத்தை பற்றி வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. மழை நீர் நமக்கு கிடைக்காவிட்டால்.
என்னப்பா வணக்கம் சொல்லியாச்சு, அப்புறம் என்ன?
அடுத்து என்ன, பட்டிமன்றத்தை தொடங்க வேண்டியதா?
நடுவர் அவர்களே, பட்டிமன்றத்தின் தலைப்பு என்ன? கிழிஞ்சது கிருஷ்ணகிரி போ. பட்டிமன்ற தலைப்பே தெரியாம வந்து பேச உட்கார்ந்துருக்கீங்களா? இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு, தற்கால இளைஞர்கள் சமுதாயத்தில் சிறக்கிறார்களா சீரழிகிறார்களா?
அது என்ன நடுவர்களே, சிறக்கிறார்கள்?
இங்க சிறக்கிறார்கள்மா.
போச்சுன்னு சொல்லிடுறாங்க நடுவர் அவர்களே. எனவே எங்கள் இளைஞர் சமுதாயம் சிறக்கிறது சிறக்கிறது என கூறி எங்கள் பக்கம் தீர்ப்பு வழங்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சீரழிகிறது என்று பேச 11ஆம் வகுப்பு மாணவி சந்தியாவை அழைக்கிறோம். இப்போ நீங்க பேசுற பேசுல உங்க பக்கம் தீர்ப்பு வரணும்.
இம்மூன்றெழுத்தையும் சேர்த்து மாமேதையாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவங்குகிறேன்.
அடேங்கப்பா அடேங்கப்பா.
கேபி பாலா தெரியுமா நடுவர் அவர்களே?
யாரு நம்ம கணக்கு பகுதியார் பாலாவா?
ஆமா நடுவர் அவர்களே, அவர் வந்து சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆனா அவரோட மைண்ட்ல வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும்னு தோன்றி இருக்கு நடுவர் அவர்களே. அவர் உதவி செய்யற பார்த்துட்டு லாரன்ஸும் அவர் கூட சேர்ந்து கஷ்டப்படுறவங்களுக்குலாம் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. அவரும் ஒரு இளைஞர் தானே.
நடுவர் அவர்களே, தற்கால இளைஞர்கள் சிறக்கிறார்கள் பேச ரிஜிதா அம்மா வந்தாங்க, அப்படித்தானே?
ஆமாமா, வந்து பேசிட்டு போயிட்டாங்க.
என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா?
அவங்க என்னமோ வானத்துல இருக்கான் ஸ்டாரு, அவங்க இளைஞர்கள்லாம் சூப்பர் ஸ்டாரு என்னென்னமோ சொன்னாங்கம்மா.
அது அந்த ஹர்ஷா சாய் பத்தி சொன்னாங்களே.
ஆமாம்மா, ஏதோ ரீசெண்டா தள்ளுபடிகள்லாம் வச்சு கொடுத்துருக்காரா அவரு. ஆமாம்மா, அது உண்மைதான்.
ஹர்ஷா சாய் மாதிரி 4 பேர் இருந்தா இந்த காலத்துல ஹர்ஷா சாய்க்கு எதிராக 40,000 பேர் இருக்காங்க இளைஞர் நடுவர் அவர்களே.
ஆமாம்மா, இருப்பாங்க இருப்பாங்க.
அவங்க இன்ஸ்டால பார்ட் டைம் ஜாப் பத்தி ஒன்று சொன்னாங்கல்ல.
தலைப்பு தற்கால இளைஞர்கள் சிறக்கிறார்கள். இந்த 3 பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க சும்மா எங்க இளைஞர்களை பத்தி கெட்டு போறாங்க கெட்டு போறாங்கன்னு சொல்லிட்டே இருந்தா உண்மையாயிருமா? அது இன்ஸ்டான்றது வெறும் ஒரே ஒரு ஆப். அந்த ஆப் மூலமா எங்க இளைஞர்கள்லாம் சீரழிச்சு போறாங்க சீரழிச்சு போறாங்கன்னு சும்மா சும்மா சொல்லிட்டே இருக்காதீங்க. நடுவர் அவர்களே, இந்தியாவுல கொரோனான்ற ஒரு நோய் வந்துச்சு. அந்த நோய் வந்தப்போ ஆம்புலன்ஸ்ல நோய்வாய்ப்பட்டவங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இல்லாம இருந்த நேரத்துல எங்களுடைய இளைஞர்கள் தான் ஆம்புலன்ஸை சொந்தமா எடுத்து ஆம்புலன்ஸோட டிரைவரா மாறி பல மக்களோட உயிர்களை காப்பாத்துனாங்க. அன்னைக்கெல்லாம் நம்ம வெளியில வர்றதுக்கு பயந்தோம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தோம். எங்களுடைய இளைஞர்கள் தான் ஃபுட் டெலிவரி பாயா மாறி நமக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அன்னைக்கு அவங்க சாப்பாடு கொடுக்கலன்னா கொரோனாவால இறந்த மக்களோட எண்ணிக்கையை விட சாப்பாடு இல்லாம இறந்த மக்களோட எண்ணிக்கை அதிகமாயிருக்கும்.
அந்த அம்மா சொன்னாங்களே, ஆம்புலன்ஸ் டிரைவர்லாம் இளைஞர்கள் வந்து மாற்றி என்னமோ பண்ணாங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. நாங்களும் கேட்டுட்டு நடுவில் இளைஞர்களாம்.
அப்ப நாங்க மட்டும் கேட்காமையா உட்காந்துருந்தோம்?
நடுவர்களே, இப்ப அது பேச்சு இல்ல. அந்த அம்மா சொன்னாங்க ஆம்புலன்ஸ் டிரைவரா மாறி உசுரை காப்பாத்துறாங்கன்னு. அதே ஆம்புலன்ஸ் டிரைவரா ஓட்டுற இளைஞர்கள் ஏதோ கூலி போதை பொருளாம்ல ஏதோ இந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்களாமே, அதை போட்டா என்னமோ கிருத்துனா சுருத்துனா என்னென்னமோ சொல்றீங்க நடுவர்களே. இப்ப கண்ணாடி போட்ட அம்மா சொன்னாங்க, ஆரோக்கியமிக்க இளைஞன் உணவை பரிமாறினா திலீபன் உண்ணாவிரதம் இருந்தா மாரியப்பனை நினைச்சு பாத்தீங்களா அப்படி இப்படி பட்டியல் போட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப நான் அந்த அம்மாவை பார்த்து ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு செத்த குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் தராங்கன்னு பெத்த அப்பாவை கள்ளச்சாராயம் கொடுத்து கொண்ட இளைஞனை எந்த கணக்குல சேர்ப்பீங்க அவர்களே? டவுசர்
அவர் பாட்டு போடுறாரு.
பாட்டுக்கு கைத்தட்டல் கொடுங்கப்பா.
பக்கத்துல உட்காந்துட்டு கிளவி சொல்லுது, டே பேராண்டி உன் டவுசரை வந்துச்சு, பக்கத்துல இருக்க பிள்ளையெல்லாம் பாத்துக்கடா அப்படின்னு கிளவி சொல்லுது. அவனுக்கு தெரியல அது.
யார் அந்த பாட்டி ட்ரௌசருங்கிற வேர்டு யூஸ் பண்ணிச்சாக்கா?
ஆமா நடுவர்களே, நீங்க நடக்க இல்ல. இந்த அம்மா சொன்னாங்களே பஸ் ஸ்டாண்ட்ல அப்படி பண்ணாங்க, சோறு போட்டு சாப்பிடலாம் அப்படி இப்படி சொன்னாங்களே. அதே பஸ் ஸ்டாண்ட்லயும் புளிய மரத்துலயும் அதே இளைஞர் மன்றம் ஃப்ரீ ஃபயராமே. அப்படின்னா என்னப்பா? அந்த ஃப்ரீ ஃபயர் வச்சு அதான்டா.
உயிரில் ஓடும் உணர்வு தமிழே, இனிக்கும் இலக்கணத் தமிழே, மணக்கும் காவிய தமிழே, எனக்கும் ஆசைதான் உன் புகழ் பாட. இவ்வளவு புகழ்மிக்க தமிழ் அன்னையை வணங்குகிறோம் என்றால், இப்பொழுதெல்லாம் நாம் பார்த்தோம் எவ்வளவு சிறப்பாக பேச்சை ஒருவர் தலை கூட மாறவில்லை, நான் கவனித்தேன். அதற்கு காரணம் பிற மொழிகளுக்கும் தமிழுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். சில்லென பூத்த சிங்கார அவை நடுவே மெல்லென ஆடி காற்று மிதந்து வர தவழ்ந்து வர அவையோர் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். Thank you. பிறக்கும்போது தாலாட்டு, இறக்கும் போது நீராட்டு, இடையிடையே வேணும் பாராட்டு. இதன் அடிப்படையில் உங்கள் பள்ளியை நான் வாழ்த்தி பாராட்டியே ஆக வேண்டும். ஏனென்றால் நான் இந்த பள்ளி எனக்கு சிறு வயதிலிருந்தே, என்னுடைய ஊர் சாலைக்கிராமம் பக்கம், அதனால சிறு வயதிலிருந்தே எனக்கு இந்த பள்ளி தெரியும், மிகப்பெரிய பள்ளி. ஆனால் வெளியே சென்று பார்த்திருப்பேன். இப்பொழுது இந்த விழாவிற்கு தலைவராக வந்து பார்ப்பது எனக்கு உண்மையிலே பெருமையாக இருக்கிறது. இப்பள்ளியினுடைய தாளாளர் அருட்சகோதரர் ஜெயசீலன் அவர்கள் 18 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் இருவரும் கல்வியியல் கல்லூரி பாளையங்கோட்டை சவேரியார் கல்வியியல் கல்லூரியில் ஒன்றாக கணித பாடத்தில் BEd பட்டம் பெற்று வந்தோம். அவர் அப்போதே சுறுசுறுப்பானவர். எங்களை எல்லாம் குழு குழுவாக பிரிப்பார்கள். அதில் ஒவ்வொரு குழுவுக்கும் இந்த பிரதர்ஸ் படிக்கிறவங்களை தலைவராக போட்டிருப்பாங்க. காலைல 6 மணிக்கே விட மாட்டார். போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம், இடையிலே நிப்பாட்டி ஒவ்வொரு குழுவா டங் ட்விஸ்டர் ஒன்று கொடுப்பாங்க.
The sea shore in the அப்படின்னு சொல்லி கொடுப்பார். இப்போ மறந்து வச்சு டங் ட்விஸ்டர். அப்போ அதை நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டோட வழி நடத்தி எங்களோட தோழனாக இருந்து வந்தவர். பள்ளியில் தாளாள இருக்கிற பள்ளியில இன்றைக்கு வந்து ஒரு இந்த இலக்கிய மன்றத்துக்கு தலைவராக இருக்கிறது உண்மையிலே பெருமையா இருக்கு. 18 ஆண்டுகளுக்கு முன்பு அவரை எப்படி பார்த்தேனோ அதே போல்தான் இன்றும் இருக்கிறார். எப்படி இளமை மாறா தமிழ் மொழி போல இளமை மாறாமல் இந்த பள்ளியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். முதற்கண் அவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் திரு சகோதரர் விக்டர் அவர்களுக்கும் வாழ்த்தி சொல்லியே ஆக வேண்டும். நான் அவரை ஒரு சில மாதங்களுக்கு முன்பு சந்தித்திருக்கிறேன். இது இரண்டாவது முறை. இருந்தாலும் நல்ல வழிகாட்டியாக இருக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா முன்மாதிரியா இருக்கிறது என்பது ரொம்ப கஷ்டம். இப்ப பரிசளிப்பு விழாவில் கூட பார்த்தோம், கொஞ்சம் கூட கூச்சப்படாம பிரதரே ரோல் மாடல் முன்மாதிரியா உங்களுக்கு நின்று அதை இப்படி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதனால இது போலத்தான் பள்ளியையும் ஆசிரியரையும் வழி நடத்துவார்கள். அவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உடனிருந்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் உற்சாகம் கொடுத்து நல்ல அழகிய தமிழில் அற்புதமாக வரவேற்புரை வழங்கிய உதவி தலைமை ஆசிரியை அவர்களுக்கும், மாணவ செல்வங்களை வருங்கால துள்ளி ஓடும் புள்ளி மான்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் இருபால் ஆசிரிய பெருமக்களுக்கும், இறுதி வரை இவ்வளவு நேரமாகியும் ஒருவர் கூட கண் அசையாமல், ஏன்னா கண்டிப்பா நாடகம் நடக்குன்னா ரசிகர் தேவை. இங்க ஹீரோ நடிச்சா இங்க ரசிகர் தேவை. அதனால ரசிகர்களாக வீற்றிருக்கும் உங்க மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழை பைந்தமிழ், செந்தமிழ், முத்தமிழ் என்றெல்லாம் சொல்கிறோம். முத்தமிழை அந்த காலத்தில் சங்ககால புலவர்கள் வளர்த்தார்கள். ஆனால் இந்த நேரத்தில் அந்த முத்தமிழை நாம் நேரடியாக காண்பதற்கு சிறந்த தங்களுடைய பேச்சாலும் அழகிய பட்டிமன்றம் எனக்கு அப்படியே வியந்து போச்சு. சன் டிவிக்காரவங்க வந்து பார்த்தாங்கன்னா இந்த வீடியோ கூடியவ நேராக விடுறா ஸ்கூலுக்கு, சேம்ஸ் மேல்நிலை பள்ளிக்கு விடுங்க நம்ம வாகனத்தை, கண்டிப்பா கூப்பிட்டுருவாங்களா இருக்கும். கொஞ்ச காலம் சாலமோன் பாப்பையாவுக்கு ஓய்வு கொடுத்துட்டு இந்த டீமை அழைத்து போயிடுவாங்க. அவ்வளவு அருமையாக சிறந்த பட்டிமன்றம் தன்னுடைய பேச்சுக்களாலும் இயல் தமிழை வளர்த்திருக்கிறார்கள். தங்களுடைய நடனத்தால் இசைத்தமிழை வளர்த்திருக்கிறார்கள். அழகாக நாடகம் நடித்தார்கள். அதனால் நாடக தமிழும் இங்கே வளர்ந்திருக்கிறது. ஆக இந்த இலக்கிய மன்றத்தின் மூலமாக முத்தமிழும் செந்தமிழாக தலை துவங்கி இருக்கிறது என்பதில் மிக பெருமையாக இருக்கிறது. நான் தமிழ் இலக்கிய மன்றத்திற்கு தலைவராக வந்திருப்பது, அதுவும் ஒரு மேல்நிலை பள்ளிக்கு வந்திருப்பது இதுதான் முதல் முறை. கணித மன்றத்திற்கு நான் கணித ஆசிரியர், கணித மன்றத்திற்கு சென்றிருக்கிறேன். ஆனால் தமிழ் மன்றத்திற்கு இப்பொழுதுதான் முதல் முறை. முதல் முறையிலே எனக்கு மிக பெருமையாக இருந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை கைதட்டி உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவடி தேடும் சாமியார் என்பவர் யார்? Very good, super super. சுவடி தேடும் சாமியார். ஏன் அவருக்கு அந்த பேர் கொடுத்தாங்க? அவரு இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க தமிழை இவ்வளவு சிறப்பாக பேசுறது வியப்பல்ல. வீரமாமுனிவர் அந்த காலத்திலே நூல்களையும் சுவடிகளையும் தேடிக்கொண்டே பல நூல்களை வெளிநாட்டிலிருந்து வந்தவர். அவர் எந்த நாட்டுக்காரன் தெரியுமா? எந்த நாட்டுக்காரப்பா? இத்தாலி நாட்டுக்காரர். சூப்பர். இத்தாலியிலிருந்து வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழை கற்றதோடு மட்டுமல்லாமல் தமிழில் தேம்பாவணி போன்ற மிகப்பெரிய காவியங்களை பல நூல்களை படைத்திருக்கிறார். அதனாலதான் பாரதியார் சொல்லியிருக்கிறாரு, ஒரு பேச்சாளர் கூட தன்னுடைய பேச்சில் சொல்றார், அந்த எனக்கு உருது தெரியும், ஹிந்தி தெரியும், தமிழும் தெரியும், ஆனால் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையாவது எங்கும் காணோம் என்று தமிழை பேசுவதில் தான் நான் பெருமை கொள்கிறேன் என்று சொல்கிறார். அவ்வளவு பெருமை மிக்கது இந்த தமிழ் மொழி. சரி, இந்த இலக்கிய மன்றம்லாம் நமக்கு எதுக்கு பள்ளிக்கூடத்துல வச்சிருக்காங்க?
விவேகானந்தர் அருமையாக சொல்றாங்க, உள்ளார்ந்த ஆற்றலை வெளிக்கொணர்வதே கல்வி அப்படின்னு. அதுவும் முழுமையாக சொல்ல போனால் மனிதருக்குள் ஒளிந்து கிடக்கும் உள்ளார்ந்த ஆற்றலை வெளிக்கொணர்வதே கல்வி. அப்ப அதற்கு ஒரு களம்தான் இந்த இலக்கிய மன்றம். நம்மளுடைய இவ்வளவு எவ்வளோ படைப்புகளை இங்க பார்த்தோம். நமது அப்துல் கலாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அனைத்து குழந்தைகளுமே சமமான திறமையுடன் பிறப்பதில்லை, ஆனால் அவர்களுக்கு சமமான வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது என்று. இப்படிப்பட்ட இந்த இலக்கிய மன்றங்களில் உங்கள் அனைவருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கின்றது. அதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய பேச்சும் மூச்சும் நடையும் வித்தியாசப்படுகிறது, வாழ்க்கை மிளிர்கின்றது. ஆகவே நீங்கள் இந்த இலக்கிய மன்றத்தை நீங்கள் எல்லோருமே பங்கு கொள்ள வேண்டும். சில பேருக்கு கூச்சம் இருக்கலாம். நானே 12வது முடிக்கிற வரை மைக்கு பக்கமே போக மாட்டேன். 12வது முடிச்ச உடனே சொல்லப்போனால் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இப்போ உங்கள் கவிதையெல்லாம் பார்க்கும்போது நான் ஒரு சில நேரத்தில் இப்படி, கவிதை என்பது என்ன? நமது மனதில் உள்ளெழுவதை எதுகை மோனையோடு சொல்லுவது. எதுகை என்றால் என்ன, மோனை என்றால் என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இது நாங்கள் 10வது படிக்கும்போது படித்தது இன்னும் ஞாபகம் இருக்கு. நான் மேத்ஸ் மேஜர்னால அதுக்கப்புறம் தமிழ் அவ்வளோ படிக்கலை, இருந்தாலும் புத்தகங்கள் வாசிப்போம். அதனால கணித ஆசிரியர் என்பது இல்லை, கணிதம் படிக்கிறோம் அறிவியல் படிக்கிறோம் என்பது இல்லை. நமக்கு தேவை ஆர்வம் மட்டும் இருந்தால் எதையும் திறமையாக செய்து முடிக்கலாம். ஆகவே நமது திறமையை வெளிக்கொணரக்கூடிய இடம்தான் இந்த இலக்கிய மன்றங்கள். ஒரு 8வது முடிச்சுட்டு 9வதுக்கு ஒரு பையன் ஸ்கூலுக்கு போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கியிருக்கேன். வாங்கினோடனே அப்படியே ஃபில் பண்ண தெரியல, அவன் முழிச்சிருக்கேன். டக்கத்தில் இது பக்கத்தில் அவங்க அப்பான் இருக்காரு. அப்பா மதர் டங்குன்னு போட்டிருக்கப்பா, என்னப்பா எழுதுறது அப்படின்னு. அவர் உடனே சடனாக ஆத்திரத்தில் கொஞ்சம் நீளம்னு எழுதுறா அப்படின்னு. புரியுதா? சரி, இது ஒரு நகைச்சுவை. ஏன் சொல்றேன்னா, நம்ம படிக்கிறது முக்கியம் இல்லை, இப்படிப்பட்ட இடங்களில் நமது படித்ததை வெளிப்படுத்தும் போதுதான் எல்லா ஆற்றலும் நமக்கு வளர்கிறது. ஆகவே படிக்கும் போதே புரிந்து படிக்க வேண்டும். அதே ஒரு வரி கூட படித்தேன், படித்து சாதித்தவனும் இல்லை, படிக்காமல் கெட்டவனும் இல்லை, அவன் அவனுடைய திறமைகள் தான் அவனை வளர்க்கிறது. நம்ம அதிகமான மதிப்பெண் எடுத்தோம் என்பது முக்கியமில்லை, அதை எப்படி புரிந்து படித்தோம் என்பதுதான் முக்கியம். இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி, ஒரு 4 சக்கர கார் வண்டி போய்கிட்டு இருக்கு, இடதுபுறமா திரும்புது. அப்ப எந்த வீல் மட்டும் வளையாது? பின் வீல் மட்டும் வளையாதா? சரி, இதுதான் நம்ம நார்மலா சிந்திக்கிறது, கரெக்டு. ஆனா பின் வீலும் வளைஞ்சிரும் அப்ப. ஆனா விடை என்னன்னா, அந்த ஸ்பேர் வீல் இருக்கு பாருங்க, அதுதான் வளையாது. இது வந்து இந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த இப்ப இலக்கிய மன்றத்துல, கணித மன்றம் எதா இருந்தாலும் போட்டித் தேர்வுகளுக்கு இப்படி கொஞ்சம் வித்தியாசமா சிந்திக்க வேண்டியிருக்கு. இன்றைய காலத்துல நம்ம கொஸ்டினை கேட்ட உடனே பதில சொல்லிடக்கூடாது. ஒரு செகண்ட் அதை யோசித்து பார்த்து என்ன கேட்குறாங்க, அப்ப எப்படி கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனை தேவைப்படுகிறது. சரி, இன்னொரு கேள்வி. ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடும் நபர்களில் இரண்டாவது நபரை முந்தி சென்றால் அவர் எத்தனாவது நபராக இருப்பார்? Very good. முதல் நபரா? மூன்றாவது நபரா? ஒரு ஆளு. ரெண்டாவது நபரா? Very good. First தம்பி டக்குன்னு எடுத்தோன்னே முதல் நபர், மூன்றாவது நபர், இரண்டாவது நபராக தான் இருப்பார். அவ்வளவுதான். இந்த யோசனை வந்துருச்சு பாருங்க. இப்படி நாம் எதை செய்தாலும் படித்தாலும் நன்கு புரிந்து படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்க்கையில் வெற்றியை தரும். இது நீங்க இந்த இலக்கிய மன்றங்கள்லாம் பேசுறவங்க தான் பேசணும், டான்ஸ் ஆடுறவங்க தான் டான்ஸ் ஆடணும், ஓவியம் வரைகிறவங்க தான் வரையணும்னு இருக்கக்கூடாது. இப்ப இன்னைக்கு பார்த்துட்டீங்களா, அடுத்ததுல எல்லோருமே பங்கேற்க வேண்டும். ஏன்னா ஒரு மாணவனை சும்மா எழுத சொன்னோம்னா, நான் அந்த மாணவர் மன்றம்லாம் வைப்பாங்க மிடில் ஸ்கூல்ல, அப்ப எழுத சொன்னோம்னா ஒருத்தன் எழுதியிருந்தேன் அம்மாவை பத்தி. அம்மா 2 லைன்ல எழுத சொன்னான். அம்மா உன் பாதம் பட்ட இடமெல்லாம் நான் சாதம் வைத்து சாப்பிடுவேன் அப்படின்னு. 2 வரிதான். ஆனா அந்த எதுகை மோனை விட அந்த கவிதை அவனுடைய வயசுல அது நன்றாக இருந்தது. அதே மாதிரி இன்னொருத்தன் கவிதை எழுதியிருந்தேன். தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி, கீழே பார்த்தேன் கரப்பாம்பூச்சி, எடுத்து பார்த்தேன் செத்து போச்சு, கீழே போட்டேன் ஓடி போச்சு. இப்ப என்ன செய்யுது இந்த கவிதையை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன செய்யுது? சிரிப்பு வருது. நானும் அப்படித்தான் சிரிச்சேன். ஆனால் அவன் அந்த கவிதையை எழுதின மாணவன் ஒரு நூல்ல போட்டிருக்காங்க, பிற்காலத்துல சிறந்த கவிஞனா மாறியிருக்கேன். முதலில் சிரிப்பாய் இருந்த கவிதை பின்னாளில் அவனுக்கு சிறப்பாய் அமைந்தது, வாழ்க்கையே சிறப்பாய் அமைந்து விட்டது. அதனால உங்களுக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. சொல்லுவாங்கல்ல, மூச்சு இருக்கும் வரை முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு. அதனால நீங்க தப்போ ரைட்டோ அப்படிலாம் பயப்படக்கூடாது. துணிஞ்சு நீ எழுதுறதே உனக்கு கவிதை. நான் முதன் முதல்ல ஃபர்ஸ்ட் தேப்பிருக்கம் மேல்நிலை பள்ளியில் 9th ஸ்டாண்டர்டில் இல்ல விழா கொண்டாடும் போது அதுவரை இந்த நடனம் நாட்டியம் எதுக்குமே போகவே மாட்டோம். படிப்பு படிப்புன்னு அப்படி இருப்போம். அப்போ ஒரு கவிதை போட்டி வச்சுருக்காங்க. சரி சும்மா தான் எழுதி பார்ப்போம்னு சொல்லி நானும் இப்படி சொன்னது மாதிரி எழுதிட்டேன். அப்போ எழுதுனதில் ஒரு பக்கம் எழுதணும். எனக்கு ஒரே ஒரு பேராகிராஃப் மட்டும் இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் என்ன எழுதுனா, தலைப்பு வந்து ஒற்றுமை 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 ஒற்றுமை, பாரதியார் பாடினான் பாட்டினிலே அது இருப்பதோ வெறும் ஏட்டினிலே, ஒற்றுமையாக வாழ வேண்டும் வீட்டினிலே, வேற்றுமை களைய வேண்டும் நாட்டினிலே அப்படின்னு எழுதினேன். ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை, சும்மா ஏதோ எழுதி அப்படி தொடர்ச்சி எழுதியிருந்தேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் வந்து சொன்னாங்க, 2வது பரிசு வாங்கியிருக்கீங்க. எனக்கு உண்மையிலே அன்னைக்கு அந்த கவிதை எழுதுனது பரிசு வாங்கினது முக்கியம் இல்லை, பரிசு கிடைச்சோன்னே அதிலிருந்து நான் சும்மா சின்ன சின்ன வரிகள் அப்படி சொல்லி மைக்கு பிடிச்சி பேச ஆரம்பித்து 12வது முடித்தோடனே இந்த எங்கள் ஊரில் திருமணங்கள் வாழ்த்துறை வழங்குறது அப்போல்லாம் சொல்கிறது, இந்த மணமக்களுக்கு வாழ்த்துறை வழங்கும் போதெல்லாம் புன்னகைகளை விட புன்னகை சிறந்தது, அதனால் புன்னகைகளை கொண்டிருங்கள் அப்படி இப்படி பேசி பேசி அப்புறம் எங்கள் பள்ளிக்கு ஆசிரியராக வந்தப்ப இந்த தொகுப்புற வழங்கினா பாருங்க, எல்லாரும் கைதட்டி நல்லா ஜோராக அவங்களுக்கு இன்னொரு பாராட்டு கொடுப்போம். ஏன்னா நான் பிரதர்கிட்ட வந்து உட்கார்ந்தோடனே அவங்க ஆரம்பித்த விதமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் உடனே பிரதர்கிட்ட கேட்டேன், உங்கள் ஆசிரியரா ஸ்டூடெண்ட்டா? அப்புறம் பிரதர் சொன்னார் ஸ்டூடெண்ட் அப்படின்னு. அப்புறம் அவங்க வழங்கினது பற்றி எல்லாமே அருமையாக இருந்தது. இதுதான் நம்மளுக்கு இந்த இலக்கிய மன்ற களம் நம்மளுக்கு நம்மளுடைய திறமைகளை வெளிக்கொணரும் இடமாக அமைகிறது. அதுபோல புத்தகம் வாசிக்கிறத பற்றி பேசுனாங்க. நம்ம வந்து மேலிருந்து கீழ் நோக்கி புத்தகத்தை படிக்கிறோம். அப்படி கீழ் நோக்கி படித்தா நம்ம வாழ்க்கை கீழிருந்து மேல் நோக்கி போயிடும். ஒரு புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம் சொல்றாங்க. அதனால நீங்க இந்த புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொள்ளணும். சரி, இறுதியா நான் வாசித்து வசப்படுத்திய ஒரு வரிகளை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சிகப்பு மனிதனுக்கும் முடி கருப்புதான், கருப்பு மனிதனுக்கும் ரத்தம் சிகப்புதான். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, மனித எண்ணங்களில் தான் வாழ்க்கை. வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, மனித எண்ணங்களில் தான் வாழ்க்கை. இந்த எண்ணங்களை கற்றுத்தருவது நமக்கு கல்வி மட்டும்தான்.
கல்வி மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறந்த ஆயுதம். நீங்கள்லாம் தமிழ் வழி பயில்றது அதோட மிகப்பெரிய ஆயுதம் பிற்காலத்தில். அதனால இங்கிலீஷ் தேவையானா தேவைதான். ஆனா தமிழை படிச்சிட்டிங்கன்னா நீங்க மற்ற பாடங்கள்லாம் நல்லா படிச்சிடலாம். அதனால நிறைவாக தமிழையே சுவாசியுங்கள், தமிழையே நேசியுங்கள், உங்கள் வாழ்வு வளமடையும் என்று கூறி என் வார்த்தைகளுக்கு திரையிட்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அலுவலக ஆசிரியர்களுக்கும் எங்கள் நேசமிகு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள் என்பதால் நாளைய தலைவர்களாம் என் அன்பு மாணவ மாணவிகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.